யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு முதலாம் வட்டாரம், கொழும்பு, பிரான்ஸ் Drancy ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா விவேகானந்தன் அவர்கள் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி செல்லையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற வே சி அம்பிகை பாகன் மற்றும் பராசக்தி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தயாளமணி ராசாத்தி அவர்களின் அன்பு கணவரும், சத்தியமூர்த்தி, சுதந்திராதேவி, ஈஸ்வரமூர்த்தி, பாரதாதேவி, பாஸ்கரமூர்த்தி, தயாபரமூர்த்தி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், ஜனனி, ஜனந்தினி, தாரணி, ஜனகன், ஜசோதரன், ஜனோஷன் ஆகியோரின் அன்பு தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.